Hello friends, welcome to Thozha Thozhi. Friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டூரெல்லாம் போகும்போது இந்த தொக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா ரொம்ப நாள் வச்சுருந்து சாப்பிட்டுக்கலாம். 2 மாதம் ஆனாலும் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தொக்குக்கு ஒரு சீக்ரெட்டான ஒரு பொடி நம்ம செஞ்சுட்டு சேர்க்கறதுனால இந்த தக்காளி தொக்கோட டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி செய்யலான்ட்டு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வரும் வரை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இந்த மாதிரி பொடி பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இதுக்கப்புறம் மீண்டும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 3/4 கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு இது கூடவே 10 பல் பூண்டு, 15 வரமிளகாய் காரத்துக்கு சேர்த்துட்டு விதையெல்லாம் எடுத்த ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை இந்த மாதிரி உதுத்து போட்டு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லைங்க. 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் வதக்கும் போதே தக்காளி இருக்கக்கூடிய தண்ணியே நல்லா வெளிப்பட்டு வரும். அதனால் நீங்கள் மூடி போட்டு கூட ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி எல்லாம் நல்லா வெந்து மசிஞ்சு குழஞ்சி வந்திருக்கு. இதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் மீண்டும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேனில் 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லெண்ணெய் நல்லா சூடாகி வந்த உடனேயே இதில் கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்த உடனேயே பொடி பொடியாக நறுக்கின ஒரு 15 பூண்டு பருக்கள், அப்புறம் ஒரு 3 வரமிளகாயை உடச்சி போட்டு சேர்த்துட்டு கருவேப்பிலை இலைகள் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பூண்டு எல்லாமே நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்த உடனேயே நம்ம அரைச்சி வச்சிருந்தோலங்க விழுது, அதை அப்படியே இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி கொதித்து வந்த உடனேயே தக்காளி தொக்குக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்க பொடி, அதையும் இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச இந்த பொடி வந்து 3/4 கிலோ தக்காளி எடுத்து செஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் பொடி எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து நல்லா திக்காக கொதித்து வந்துட்டுருக்கும்போது ஒரு துண்டு வெல்லம் எடுத்து இந்த மாதிரி பொடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி தொக்குடைய சுவையையும் நல்லா அதிகமாக்கும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் எண்ணெய்லாம் பிரிஞ்சிட்டு இந்த மாதிரி தக்காளி தொக்கு அருமையாக ரெடி ஆகிடும். Tour போகும்போது இட்லி சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 மாதம் ஆனாலும் நீங்கள் வச்சுருந்து சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லைங்க, டிஃபன்லேருந்து லஞ்ச் வரைக்கும் எல்லாத்துக்குமே இது ஒன்று மட்டுமே போதும். நம்ம வறுத்து பொடிச்ச பொடி சேர்த்து இந்த தக்காளி தொக்கு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.